3 மணிக்கு நீயத்து சொல்லி தந்துருவாங்க. 3 மணிக்கு சாப்பிட்டு விட்டு இந்த நவைத்து சோமகத்தின்னு எங்க அம்மா சொல்லி தந்துருவாங்க. சொல்லி தந்தோன்னு அப்புறம் தாகமா இருக்கும், தண்ணி குடிக்கணும். நீயத்து வச்சாச்சு, நீயத்து வச்சுட்டாங்கல்ல, நவைத்து சோமகதின்னு சொல்லியாச்சான், தண்ணி குடிக்க கூடாது. 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் குடிக்கலாம் மார்க்கத்துல, ஆனா குடிக்க கூடாது. எதனால இது வருது? அஜத்துமார்கள் அழகா உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. நோன்பு என்பது நீங்களா இஷ்டப்பட்ட நேரத்தில் வைக்கிறதுக்கு பேர் நோன்பு கிடையாது. நோன்பு என்பது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, குலு வஷ்ரபு, Quran ல அல்லாஹ் சொல்றான், உண்ணுங்கள் பருகுங்கள். எது வரைக்கும் பருகலாம், எது வரைக்கும் உண்ணலாம்னு கேட்டா, ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். ஃபஜ்ர் வர்ற வரைக்கும் உண்ணும். ஃபஜ்ர் தான் கணக்கே தவிர நீ வைக்கிற முடிவு கணக்கு கிடையாது. உன்னை அல்லாஹ் சாப்பிட வேணாம்னு சொன்னது ஃபஜ்ர்ல இருந்து தான். 3ல இருந்து உன்னை சாப்பிட வேணாம்னு சொல்லல, 3:30க்கு சாப்பிட வேணாம்னு அல்லாஹ் சொல்லல, 4:30க்கு சாப்பிட வேணாம்னு அல்லாஹ் உனக்கு சொல்லல. அல்லாஹ் உனக்கு சொன்னது எப்பன்னு கேட்டா, ஃபஜ்ர் வக்து வந்து விட்டதா, ஃபஜ்ர் பாங்கு சொல்லி விட்டார்களா, நிறுத்திக்க. ஃபஜ்ர் வரைக்கும் நோன்பு வைக்க சொன்னது அதுல இருந்துதான். இது விளங்கிக்கணும். நீ 3 மணிக்கே நோன்புன்னு முடிவு பண்ணிட்டு படுத்து விட்டாலும் 3:15க்கு நல்லா கருவாடு பொரிக்கிற வாசம் வந்தா போய் இன்னொரு விட்டு வெட்டு, தப்பு கிடையாது. 4 மணிக்கு ஒரு வாசம் வந்தா அதையும் போய் சாப்பிடு. திடீர்னு என்ன செய்யுது, ஏதாவது தின்பண்டம் இருக்கு, நொறுக்கு தீனி இருக்கா, நல்லா சாப்பிடுப்பா. எது வரைக்கும் சாப்பிடலாம்? சுபுவுக்கு பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடலாம். அப்ப நம்ம என்ன பண்றோம், 3க்கு நீயத்து பண்ணி விட்டு பட்டின பாலாக்கிட்டு இருக்கிறோம். இப்படி மார்க்கத்தோட விளையாடுகிறோம். ஆனா நோம்பு திறக்கிறோமே, ரமலான் மாசத்துல எத்தனை சிறப்புகள் நீங்க இழக்கிறீங்க. அப்ப மாட்டேன் சொன்னான்னு சொல்லிக்கிட்டு நோன்பு திறப்பதற்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா யஸாலூன நாஸ பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. நோன்பு திறப்பதற்கு அவசரப்படுகிற வரைதான் நீங்கள் நல்ல காரியம் செய்கிறீர்கள். நோன்பு திறப்பதை லேட்டாக்கினால் நீங்கள் கெட்ட காரியம் செய்கிறீர்கள்ங்கிறாங்க. நீ நல்லவேங்கிறதுக்கு ஆதாரம், நீ நல்ல காரியம் செய்வதற்கு ஆதாரம் நோன்பு திறக்க அவசரப்படுங்கள். எப்படி அவசரப்படணும் தெரியுமா? அல்லாஹ் வந்து நமக்கு நோன்பு வைக்க சொல்றது இரவு வரைக்கும் தான். சும்மா திம்முசியாம இலல்லைல், Quran ல அல்லாஹ் சொல்றான், இரவு வர்ற வரைக்கும் நோன்பை முழுமையாக்குங்கள், சூரியன் மறைகிற வரைக்கும். இப்ப வந்து 6:30 மணிக்கு சூரியன் மறையுது, உதாரணத்துக்கு 6:45க்கு மறையுது. நம்ம ஊர்ல எத்தனைக்கு மறையுதுங்க? 6:45க்கு இன்னைக்கு மறைகிறது. 6:45க்கு சூரியன் மறைந்தால் நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? 6:40க்கு ரெடியா இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னும் 2 நிமிஷம் இருக்கு, இன்னும் 1 நிமிஷம் இருக்கு, இன்னும் 30 செகண்ட் இருக்குது. 45 ஆனவன் டபக்கு தள்ளி போடணும். எப்படி இருக்கணும்? அது இந்த பாரு பறக்கிறான் பாங்க, பறக்கணும்.
அதான் நல்லவனுக்கு அடையாளமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணணும், இப்படி நீங்கள் எப்படா 45 வரும், எப்படா 43 வரும், எப்படா சூரிய மறைன்னு காத்துக்கிட்டு இருந்து சாப்பிடும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? இங்க பார், என் அடியானை பார், எவ்வளவு பசியை தேக்கி வச்சிருக்கிறான், இவ்வளவு பசியை வச்சுக்கிட்டு எனக்காக வேண்டி கட்டுப்படுத்திருந்தான் பாருடா, இங்க பாரு எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருந்தான்னு சொன்னா இவ்வளவு பசி இருக்குது, நான் சொன்னேங்கிறதுக்காக கட்டுப்படுத்தி இருக்கிறான் பாருடா அப்படின்னு அல்லாஹ் சந்தோஷப்படுவானா. 45க்கு சூரியன் மறையுது, இவர் என்ன செய்வாரு? 10 நிமிஷம் ஆகட்டும். அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, ஜுஜுபிங்கிறான் இவன். போயா எனக்கு பசிலாம் பெரிய விஷயமா, இன்னும் அரை மணி நேரத்துக்கு இருப்பேன். இவன் அல்லாவுக்கு பசியா இல்லை, இவன் அல்லாவுக்காக பசித்திருக்கவில்லை. நீ அல்லாவுக்காக பசித்திருக்கிறது உண்மையா இருந்தால் எப்படா மறையும் என்று காத்து கொண்டிருந்து ரெடியா வச்சுட்டு இருக்கணும், போட்டி போடணும். 45 ஆயிடுச்சா டப்புன்னு குடிச்சிடணும். இது அவசரப்படுவது வெக்கப்படக்கூடாது. இதுதான் நல்லதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சுன்னத்து எத்தனை பேருக்கு தெரியும்? Hadhees ல இருக்குது, ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்தது. இதை உங்களுக்கு சொல்லி தந்தார்களா? நான் போய் செஞ்சு பள்ளிவாசல்ல செஞ்சா என்ன கதியாகும்? பார் பார் அஜத்துங்கிறாங்க, இப்படி பார்க்கிறான் பார், திங்கிறதுக்கு பார்க்கிறான் என்று சொல்வார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதுல இன்னொரு கூத்தை நீங்க பார்க்கணும். மகரிபு வந்துங்க சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பு திறக்கணும். பனைக்குளத்துல இருந்து Tamil நாட்டில் உள்ள எல்லா ஊர்கள்லையும் சூரியன் மறைஞ்ச உடனே பாங்கு சொல்வது இல்லை. வேண்டும் என்று பேணுதல் என்று சொல்லி 7 நிமிஷம் லேட்டா சொல்லிட்டு இருக்காங்க. 45க்கு சூரியன் மறைஞ்சா 52க்கு பாங்கு சொல்றாங்க, 50க்கு மறைஞ்சா 57க்கு பாங்கு சொல்றாங்க. இந்த 7 நிமிஷத்தை அதிகமாக்க நீ யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரப்பட சொல்கிறார்கள். நாங்கள் சென்னையில் இருப்பவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அன்றைக்கு ஹிந்து பத்திரிகை வாங்கி பாருங்க, அன்றைக்கு ஒவ்வொரு நாளும் சென்னையில் எத்தனை மணிக்கு சூரியன் மறையுதுல போட்டிருப்பான். அதையும் இந்த கடைக்காரங்க நோம்பு அட்டவணை போட்டிருப்பாங்க, அதையும் பாத்தீங்கன்னா 7 நிமிஷம் டிஃபரண்ட் இருக்கும். வெள்ளிக்கிழமை போட்டிருப்பான், அவன் வந்து 6:50க்கு மறையும், இவன் நோம்பு இருக்கிற நேரம் 57 போட்டிருப்பான். 7 நிமிஷம் ஏன்டா சேர்த்தீங்க நீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் அவசரப்பட்ட சொன்ன விஷயத்துக்கு நீ என்ன பேணுதல் உண்டாக்குறதுங்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா அக்பல லைலு ஹாஹுனா வ அத்பர நஹார் மின் ஹாஹுனா ஃபகத் அஃப்தர ஸாயிம். என்ன சொல்றாங்க? பகல் இப்படி போய்விட்டு இரவு இப்படி வந்து விட்டால் நோன்பு திறந்து விட வேண்டும், நோம்பாளி நோன்பு திறந்து விட வேண்டும். இப்படி நோன்புகள் பாழாக்கப்படுகிறது. நோன்பு வைக்க தெரியல, முறையாக நோன்பு வைக்க நம்ம கற்றுத்தரப்படவில்லை, நோன்பு திறக்க கற்றுத்தரப்படவில்லை. இப்படி நிறைய தப்புகள் மார்க்கம் என்ற பெயரால ஏராளமான தவறுகள் நம் முன்னே இருக்கிறது. இந்த தவறுகளிலிருந்து நம்ம விடுபட வேண்டும். நம்முடைய பகுதிகளில் என்ன காரியங்கள் நடந்தாலும் ஒரு அளவுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப மௌலுதுன்னு ஓதுறீங்களா? உடனே கேட்கணும், அஜர்த்து கேட்கணும், மௌலுது வரீங்களா அஜர்த்து? Quran ல மௌலுது சொல்லி இருக்குதா? இந்த மௌலுது Quran ல எல்லாம் சொல்றாங்கன்னு கேளுங்க. இல்லைன்னு அவரே சொல்லிடுவாரு. போய வேலையை பார்த்துட்டு வந்துருங்க.
Hadhees ல இருக்கான்னு கேளுங்க. இல்ல பாரு, மௌலுது இல்ல, கத்தம் இல்ல, பாத்தியா இல்ல, பூரியாம் பாத்தியா இல்ல, ஏழாம் பாத்தியா இல்ல, 40ஆம் பாத்தியா இல்ல, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இல்ல. இதெல்லாம் மார்க்கம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் குறைச்சு குறைச்சு கடைசியா ஒண்ணு சொல்றேன். ஒருத்தன் வந்து நம்மளை தகப்ப இருக்கிறான், நம்மளை பெத்து வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு அவன் போய் சேர்ந்துட்டான். இந்த தகப்பனுக்கு நீ புள்ள நீ என்ன செய்யணும், உன் தாய்க்கு நீ என்ன செய்யணும், செய்யக்கூடாதையெல்லாம் உனக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எதை செஞ்சால் அவருக்கு எந்த நன்மையும் இல்லையோ அதை சொல்லி தந்தார்கள். எதை செஞ்சால் அவருக்கு நன்மை சேருமோ அதை சொல்லி தந்தார்களா? நீங்கள் யாருமே செய்யவில்லை. பெற்றோர்களுக்காக வேண்டி அல்லது பறிகொடுத்த உங்களுடைய உறவினருக்காக வேண்டி, தகப்பனுக்கு பிள்ளையோ, பிள்ளைக்கு தகப்பனோ, பொண்டாட்டிக்கு புருஷனோ, புருஷனுக்கு பொண்டாட்டியோ நன்மை செய்வதாக இருந்தால் செய்யலாம். என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய அதை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பெற்றோர்கள் இறந்துட்டாங்களா, அல்லது பொண்டாட்டி மூத்தா போச்சா, புருஷன் மூத்தா போயிட்டானா, புள்ள மூத்தா போயிட்டா, அண்ணன் மூத்தா போயிட்டானா, தம்பி மூத்தா போயிட்டானா, அவனுக்கு செய்யற முதல் கடமை, நீங்கள் செய்யற முதல் கடமை, அவர் யாரிடமாவது கடன் பட்டிருக்கிறாரா விசாரிக்க வேண்டும். மூத்தா போனவரு யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டு மூத்தா போயிருக்கிறாரா, நேரா அவர்கிட்ட போகணும். எங்க தகப்பனார் உங்கள்கிட்ட இவ்வளவு ரூபா கடன் வாங்கி இருக்கிறார், மூத்தாகி விட்டார், நான் தந்து தீர்த்துடுறேன், என் பொறுப்பு, நீங்க என் தகப்பனாரை மன்னிச்சிருங்க. அல்லது தர முடியல, என் தகப்பனார் மூத்தா போயிட்டாருங்க, என்கிட்ட வசதி இல்லைங்க, அதாவது இந்த துன்யாவில என்னை மன்னிச்சு விட்டுருங்க தகப்பனார. ஒண்ணு நீ பொறுப்பேத்துக்க, இருந்தா கொண்டு கொடுத்துரு, இல்லைன்னா கெஞ்சி மறுமையில என் தகப்பனார் மேல கேச போட்டுறாதீங்க. ஏன் அப்படி கேட்கணும்னு கேட்டா, மறுமை நாள்ல நான் போய் நிக்கிறோம். நான் நிறைய தொழுது நோன்பு வச்சு ஜக்காத்து கொடுத்து பயங்கரமா நன்மைகள் அள்ளிக்கிட்டு நான் மறுமையில நிக்கிறேன். ஒரு ஆள்கிட்ட 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிவிட்டேன், திருப்பி கொடுக்காம மோத்தா போயிட்டேன். மறுமை நாள்ல என்ன செய்வார் அவர் தெரியுமா? யா அல்லாஹ், இவன் என்கிட்ட 1 லட்சம் ரூபாய் வாங்கினா தராம மோத்தா போயிட்டான், இங்க வாங்கித்தான்னு கேட்பாரு. அங்க 1 லட்சம் ரூபாய் செல்லுமா? பணம் காசு செல்லாது. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? என்னப்பா 1 லட்சம் ரூபாய் வாங்கினியா? ஆமா. இப்ப கொடுக்கணுமே, என்ன செய்யறது? ஒரு 5 வருஷ தொழுகை அவன்கிட்ட கொடு. 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்ல, நீ 5 வருஷம் தொழுது இல்லப்பா தொழுகை, அந்த நன்மை அவங்ககிட்ட கொடு. 5 வருஷம் தொழுவலன்னு கணக்கு தொழுது இருக்கிறோம், நம்ம கணக்குல என்ன ஆகும்? 5 வருஷம் தொழுவல. இன்னொருத்தன் வருமா, யாரில் எனக்கு 2 லட்சம் ரூபாய் தரணும், உனக்குமா? என்னடா இது? ஆமா, இன்னொரு 10 வருஷத்துக்கு கொடுத்துரு. இப்படி எல்லாம் போயிடும். கடன்காரெல்லாம் நிப்பான். கடைசியில பார்த்து தொழுவே இல்லைண்டாயிரும். இவர் தொழுது இருப்பாரு, கணக்குல என்ன ஆயிரும்? தொழுவே இல்லை. அப்புறம் ஒருத்தன் வருவான், யாரெல்லாம் எனக்கு 3 லட்சம் ரூபா. என்னப்பா? ஆமா. அப்ப எல்லாம் நோம்பு அவன்கிட்ட கொடுத்துரு. நோம்பு வச்சில ஒரு 10 வருஷம் வச்சிருப்பியா, இந்தா அம்பட்டையும் கொடு. இது ஒரு நோம்பு வச்சா இப்ப நோம்பு வைக்கலன்னு ஆயிடுச்சு. இப்ப கடைசியில இப்ப கடங்காரனுக்கு அம்பட்டையும் கொடுத்துவிட்டு இவர் என்ன அமல் செஞ்சு இருந்தாலும் ஒண்ணும் இல்லாம இப்ப நிப்பார்.
சரி, அதுக்கப்புறமும் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் ரெண்டு பேர் வருவான், எனக்கு உள்ளதுக்கு வழி சொல்லலையே அப்படிமா அமலே ஒண்ணும் இருக்காது. இவன் செஞ்ச பாவத்தை இவன் தெரியறதுக்கு வைறான்றான்ல. நம்ம பாவமே செஞ்சிருக்க மாட்டோம், நீ செஞ்ச பாவம் வட்டி வாங்கினியா, இந்த பாவத்தை இவன் தெரியறதுக்கு வை. அப்ப நம்ம தகப்பன், நம்ம தாய், நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம பொண்டாட்டி, நம்ம புருஷன் மூத்தா போய் கடனாளியா இருந்தார்களே ஆனால், நீ உண்மையான பிள்ளையா இருந்தால், உன் தகப்பன் மேல அன்பு வச்சுக்கிற பிள்ளையா இருந்தால், எவன் இந்த கடனை